New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார். முருகன் சார்.
வணக்கம் சார்.
சார், நம்ம ரஜினி ப படத்தை பற்றி தான் நம்ம புது செய்தியை சொல்லுங்கள் சார். ஒரு படம் வருவதற்கு முன்பே அடுத்த படத்தோட அப்டேட்டையும் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்துட்டாரு. இது என்ன என்ன வந்து இப்போ இதனால் வந்து இன்னொரு படத்துக்கு பாதிப்பு வராதா?
சார், இதில் பாதிப்புன்றது ஒன்றும் கிடையாது சார். இப்போது ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரே வருஷத்தில் எட்டு படம், பத்து படம், பாஞ்சு படம்லாம் கொடுத்த நடிகர் தான். அப்போ வந்து இப்போ பணக்காரன் ஓடிட்டு இருக்கும்போது அடுத்த படம் வரும், மன்னன் ஓடிட்டு இருக்கும்போது அடுத்த படத்துக்கு அப்டேட் வந்துடும், அடுத்த படம் இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு அடுத்த ஒரு மாதத்துல இன்னொரு படம் ரிலீஸ் ஆகும். உங்களுக்கு தெரியாததெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு பெரிய சீனியர், உங்களுக்கே தெரியும். ஒரு வருடத்தில் பாஞ்சு படம் இருபது படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ வருஷத்துக்கு வர்றதே ஒரு படம் தான் வருது. அப்படி வரும்போது அவர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்றாரு, அவ்வளோதான். நான் அடுத்து இந்த படம் நடிக்கிறேன், இதுக்கு அடுத்து இன்னொரு படம் நடிக்க போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. படத்துடைய டீசர் வரணும், ஃபஸ்ட்டு சிங்கிள் வரணும், ட்ரெய்லர் வரணும், ஆடியோ லான்ச் வரணும். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஆகுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஏன் காலா வந்தது, அதுக்கு முன்னாடி உடனே கபாலி இருந்தது, கோச்சடையான் வந்து உடனே வந்து லிங்கா வந்தது. அதுக்காக எக்ஸ்பெக்டேஷன் இல்லையா, கூட்டம் வராமல் போயிடுச்சா? எல்லாத்துலையும் வந்து தானே இருந்தது அந்த மாதிரி. அதனால் இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் ஒன்றும் பாதிப்பே கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ ஓடிட்டு இருக்கும்போது பேட்டை ரிலீஸ் ஆகிடுச்சு. டூ பாயிண்ட் ஓ வந்து ஒரு நாற்பது நாளுக்குள்ளே பேட்டை ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்காக டூ பாயிண்ட் ஓ எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் ஓடிச்சா, இல்லை பேட்டைக்கு கூட்டமே வராமல் போயிடுச்சா? இப்படிலாம் ஒன்றும் கிடையாது சார். எந்த படமும் எந்த படத்துடைய பாதிப்புகளும் ஒன்றுமே கிடையாது. டூ பாயிண்ட் ஓ பிரம்மாண்ட வெற்றி பெற்று ஓடிட்டு இருக்கும்போதே பேட்டை ரிலீஸ் ஆகிட்டு அதுவும் வெற்றிகரமாக ஓடிச்சு இல்லை. அதனால் வந்து ஒரு படத்துடைய கண்டென்ட் தான் நமக்கு பேசும். அடுத்தது ஸ்டார் வேல்யூ. ஒரே படத்தில் மூணு நாலு ஹிட்டுலாம் கொடுத்துருக்காங்க, ஒரே நடிகர்கள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. இங்கே ஆரம்பம் படம் ஓடிட்டு இருக்கும்போதே வீரம் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஆரம்பமும் வீரம், ஆரம்பமும் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, வீரமும் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. வீரம் படம் முடிக்கிறதுக்குள்ளேயே என்ன இருந்தாலும் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. என்ன இருந்தாலும் படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளேயே வேதாளம் படத்துடைய அடுத்த டீமோட இது கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படிலாம் நிறைய அதெல்லாம் வந்துட்டு தான் சார் இருக்குது. இப்போ அடுத்த ரெடியாக இருக்குது, எதுக்கு வெயிட் பண்ணணும், ஒரு நல்ல நாள் பார்த்து ரிலீஸ் பண்ணணும் பண்ணிட்டாங்க. இதனால் வந்து கூலிக்கு கூலியால் வந்து வேட்டையனுக்கு பாதிப்பு, வேட்டையினால் வந்து கூலிக்கு பாதிப்பு, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்தந்த படம் வந்தால் தானாக அந்தந்த படம் ஓட தான் போகுது. அந்தந்த படம் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பெரிய ஹிட்டாக அடிக்க தான் போகுது
சரி சார், ரஜினிகாந்த் நடித்துள்ள வேட்டையன் திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாய் வரை ஃப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் சொல்கிறார்கள், எந்த அளவுக்கு சாத்தியம்?
சார். இந்த முதல்ல இங்கே நிறைய பேர் வந்து ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. முதல்ல அதை நான் உங்களுக்கு முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் என்பது ஒரு திரைப்படம் திரையரங்குக்கு வருவதற்கு முன்னாடி, நாளைக்கு ரிலீஸ் ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை என்ன பண்ணியிருக்காங்க, என்ன எடுத்திருக்காங்க, இந்த படத்தால் என்ன லாபம் அடைஞ்சிருக்காங்க. ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் என்பது O T T, television, F M S, remake rights, Tamil Nadu அந்த Tamil Nadu distribution rights, Kerala distribution rights, Karnataka, Andhra, rest of India, இந்த ரைட்ஸ் எல்லாம் விற்றா அவங்க எடுத்ததுக்கும் இவங்களுக்கு வந்ததுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஒரு ஐநூறு கோடி ரூபாய் பட்ஜெட் ஒரு படம் எடுத்திருக்காங்க, நாங்கள் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அறுநூறு கோடி ரூபாய் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு லாபம். அதாவது ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸில் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு லாபம். ஆனால் ஐநூறு கோடி கொடுத்து எடுத்த படம் வெறும் இரநூத்தம்பது கோடி தான் தேட்டர் மூலிமா வருமானம் வந்துச்சுன்னா அந்த படம் திரையரங்கு உரிமையாளர்களுக்கு அட்டு ஃப்ளாப்பு. அதனால தான் நஷ்டீடு கேட்டு திரும்ப தயாரிப்பாளர்கிட்ட வர்றாங்க. நீங்கள் தான் பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டீங்கல்ல, நாங்கள் இத்தனை கோடி லாஸில் இருக்கோம், எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு காரணம் இதுதான். இதுதான் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ். இங்கே நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல, அண்டர் கிரவுண்டில் டேபிள் ப்ராஃபிட்ன்றாங்க, நாங்கள் மேலே தூக்கி டேபிளுக்கு மேலே வாங்கிட்டேன்றாங்க, நாங்கள் டேபிளுக்கு சைடில் வாங்கிட்ட ப்ராஃபிட்ன்றாங்க. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் என்பது இதுதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ யாரும் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் பெரிய அளவு பண்ணுறது இல்லை. ஏன்னா ஓடிடி நிறுவனங்கள்லாம் பின் வாங்கிட்டாங்க. நீ படத்தை ரிலீஸ் பண்ணு, நல்லா இருந்ததுன்னா நான் வாங்கிக்கிறேன்ற லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா முன்னாடி வந்து போட்டா போட்டியில் வந்து படங்களை இவனா அவனான்ட்டு வாங்கி தொகை அதிக தொகை கொடுத்துலாம் வாங்கி அவங்க ஏமாந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து ஏமாந்துட்டாங்க. அதனால் இப்போ எல்லாம் ஓடிடி நிறுவனங்கள்லாம் இப்போ தலையில் துண்டு போடாத நிலைமையில் இப்போ உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ யாருமே ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸை முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ என்னென்னா இப்போ பல திரைப்படங்கள் இன்னும் வியாபாரமே ஆகாமல் இருக்குது. உண்மையை சொல்கிறேன், ஒரு முன்னணி நட்சத்திரம் சொல்லிக்கிட்டு இருக்க நடிகருடைய படம் இது வரைக்கும் இன்னும் வியாபாரம் ஆகலை. ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, எல்லாமே வந்துச்சு. இன்றைக்கி வரைக்கும் அந்த படம் வியாபாரமே ஆகலை, அந்த லட்சத்தில் இருக்குது. ஏன் வேட்டையின் படம் வந்து ஆயிரம் கோடி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு கேளுன்னா, இதில் வந்து அந்தந்த ஏரியாக்களுக்கு ஏற்ற மாதிரி பெரிய பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்தில் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ரஜினிகாந்த் அவர்கள் இந்த நாலு ஜோனுமே அவர் ஒருத்தரே போதும், வேறு எதுவும் பெருசாக தேவை கிடையாது. நார்த்தை பொறுத்த வரைக்கும் அமிதாப் பச்சன்ன்ற ஒரு பெரிய நட்சத்திரம் அங்கே இருக்குது. அமிதாப் பச்சன்லாம் வந்து எல்லாத்தையும் தாண்டி அந்த காலத்தெல்லாம் தாண்டி வந்துட்டா கூட அமிதாப் பச்சனுக்குன்ற ஒரு கிரேஸ் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அமிதாப் பச்சனை நம்பி நூறு பேர் ஒரு ஊருக்குள்ளே இருக்காங்கன்னா பத்து பேராச்சும் கண்டிப்பாக படம் பார்க்க வருவோம் அமிதாப் பச்சனுக்காக. அந்த அளவுக்கு கூட்டம் வந்து அமிதாப் பச்சன் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்குது. அது அவர் பேஸ் பண்ணி, தெலுங்கை பேஸ் பண்ணி, Malayalam, Kannada, rest of India இதெல்லாம் பேஸ் பண்ணி ஓவர்சீஸ் மார்க்கெட்டு, ரஜினிக்கே என்ன ஓவர்சீஸ் மார்க்கெட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். கூட அமிதாப் பச்சன்ன்ற ஒரு பெரிய ஜாம்பவான் செல்லும்போது அதனுடைய பிஸ்னஸ் இன்னும் அதிகமாகும். அவங்க இதெல்லாம் கணிச்சு ஓடிடி, டெலிவிஷனு, ரீமேக் ரைட்ஸு, மற்றபடி எஃப்எம்எஸ் இதெல்லாம் கணிச்சு தான் அவங்க வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான். பட் ஆயிரம் கோடி ரூபாய் வரை ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் ஆகுமா ஆகிடும் அப்படின்னு சொல்லலை, அந்த அளவுக்கு அவங்க டார்கெட் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதாவது ஆயிரம் கோடி வரை வரலனா கூட ஒரு எழுநூறுலேருந்து எட்நூறு கோடி வரை ப்ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. என்னுடைய கணிப்பு இது.
அடுத்தது TamilCinema அதிக சம்பளம் வாங்கும் நடிகர் ரஜினிகாந்த் தான் அப்படின்ற ஒரு மாதிரி ஆணித்தரமாக ப்ரூஃபெல்லாம் இருக்கும்போது இன்னும் வந்து விஜய்க்கு முந்நூறு கோடி சம்பளம் தருகிறார்கள், நானூறு கோடி கூட தர ரெடியாக இருக்காங்க இப்போ யூடியூப்ல பேசுகிறாரு, அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
சார். இப்போ இந்த சம்பளம் மேட்ரு என்பது நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சார், அது வந்து ஒரு தயாரிப்பாளருக்கும் அந்த நடிகருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம். இதுதான் வந்து ஒரு சம்பளம் என்பது. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த படத்தை இயக்க இயக்குனர் கூட அந்த நடிகர் எவ்வளோ சம்பளம் வாங்கினார்ன்ற கூட பெரிய அந்த அளவுக்கு விஷயம் தெரியாது.
இவங்க முதல்ல யார் யார் ஒயிட்டில் வாங்குறாங்க, யார் யார் பாதி பிளாக்ல வாங்குறாங்க, ஒயிட்டில் வாங்குறாங்கன்ற விஷயமும் இங்கே யாருக்கும் தெரியாது. முதல்ல நமக்கு தெரிஞ்சது என்னென்னா, அஜித் அவர்கள் ஒயிட்டில் வாங்குறாருன்னு தெரியும், ரஜினிகாந்த் அவர்கள் ஃபுல் டேக்ஸ் கட்டி வாங்குறாருன்னு தெரியும், கமல்ஹாசன் அவர்கள் கட்ட டேக்ஸ் கட்டிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியும். இவ்வளோ தான் நமக்கு தெரிஞ்ச விஷயம். நம்ம ஒன்றும் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயோ இல்லை வந்து எந்தெந்த நடிகர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு லிஸ்ட்டு வேலை பார்க்குற வேலையை நம்ம பார்க்கல. முதல்ல வந்து ஒரு சம்பளம் என்பது ஒரு நடிகருக்கும் அந்தந்த படத்தை தயாரிக்க தயாரிப்பவருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒன்று. இன்னொரு விஷயம், இவங்க யூடியூப்பில் உட்காந்து பேசுகிறாங்க இரநூத்தம்பது கோடி சம்பளம், முந்நூறு கோடி சம்பளம்ன்ற நடிகர் விஜய்க்கு எந்த தயாரிப்பாளர் வந்து சொல்லியிருக்காருன்னு முதல்ல தயவுசெய்து சொல்ல சொல்லுங்கள். இது வரைக்கும் எந்த தயாரிப்பாளரும் நான் வந்து விஜய்க்கு இந்த படத்துக்காக இவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டு அஃபிஷியலாக எந்த தயாரிப்பாளரும் சொல்லலை, திரு விஜய் அவர்களும் சொல்லலை, விஜய் அவர்கள் மேலாளரும் சொல்லலை, விஜய் அவர்களுடைய மேனேஜரும் சொல்லலை, விஜய் விஜய் அவர்களோட ஆடிட்டரும் சொல்லலை, இது வரைக்கும் யாரும் வந்து வெளியில் சொல்லலை. இவ்வளோ பேசுகிறவங்கள ஒரே ஒரு கேள்வி நான் கேட்குறேன். இந்தியாவிலேயே அதிக வருமான வரி கட்டின ஒரே நடிகர், நடிகர் துறையை பொறுத்த வரைக்கும் அதிக வருமான வரி கட்டின ஒரே நடிகர் திரு ரஜினிகாந்த் அவர்கள்னு சொல்லிட்டு போன வருடம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியலாக லெட்டர் கொடுத்துருக்காங்க ரஜினிகாந்த் அவர்களுக்கு thank பண்ணி. இந்த நடிகர்களுடைய ஹிஸ்டரியிலேயே திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான் அதிக வரி கட்டின நடிகர் அப்படின்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டே அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. அதிக வருமான வரி கட்டின நடிகர் நம்பர் ஒன்றுன்னு சொல்லுவோமா? எந்த ப்ரொடியூசருமே சொல்லாத ஒரு நடிகரை தூக்கிட்டு வந்து இவர் தான் அதிக சம்பளம் வாங்குற நடிகர் நம்ம சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுங்கள். Income tax income tax department என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது. அது வந்து அதிகாரப்பூர்வமாக இருக்கிற சோர்ஸை சொல்கிற விஷயங்கள். இங்கே யாருன்னே தெரியாது, ப்ரொடியூசர் எந்த ப்ரொடியூசர் படம் எடுத்தாலும் தெரியாது. இங்கே பாதி பேர் பினாமியை வச்சு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய பினாமி தான் சொல்கிறாங்க வெளியில். இவருடைய சம்பள ஹிஸ்ட்ரிலாம் பாருங்கள், எந்த தயாரிப்பு நிறுவனமும் படம் எடுக்கும்போது லிஸ்ட்டு வராது. நல்லா பாருங்கள், இவருக்கு சொந்தக்கார படமோ இல்லை இவர் பினாமியில் எடுக்கிற படமோ இல்லை இவருடைய தொடர்பால் எடுக்கிற படத்துக்கோ தான் சம்பளம் அதிகம் அதிகன்றாங்க. அதாவது எப்படின்னா, இவரே இப்போ ஹீரோ, இவரே மறைமுக தயாரிப்பாளர், இவரே சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணிப்பார் இப்படின்ற மாதிரி தானே கணக்கு இருக்குது. இது எப்படி நீங்கள் எடுத்துக்க முடியும்? புலி திரைப்படம் அப்போ இவருடைய சம்பளம் முப்பது கோடி நாற்பது கோடி அப்படின்னு சொல்லி இவங்க தான் சொன்னாங்க, நாம சொல்லலை. புலி படத்துடைய தயாரிப்பாளர் யார்? இவருடைய மேலாளர். அப்புறம் மாஸ்டர் திரைப்படம் வரும்போது என்ன சொன்னாங்க? நூறு கோடியை தாண்டிட்டார் சம்பளம்னாங்க. மாஸ்டர் திரைப்படத்துடைய தயாரிப்பாளர் யார்? இவருடைய மாமா. அதுக்கு அடுத்தது லியோவுக்கு வந்தாங்க. லியோ திரைப்படத்தப்போ இவர் இரநூறு கோடி மேலே சம்பளம் அப்படின்னாங்க. அந்த தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாரு, என்ன படம் எடுக்கிறாருனே தெரியல. அவ்வளோ பெரிய லாபம், விண்ணை தாண்டிய வெற்றி, பூமியை பொளந்த வெற்றின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த தயாரிப்பாளர் இப்போ என்ன படம் எடுக்கிறாரு? ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் எடுத்து இட்டு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அடுத்தது எங்கே போவீங்க? அடுத்து ஒரு பெரிய ஹீரோ தான் தேடி போவீங்க. இப்போ எங்கே அந்த தயாரிப்பாளர்? இதை கேள்வி கேட்டால் நம்மளை வன்மத்தில் பேசுகிறோம் அப்படின்றாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ அடுத்தது ஏஜிஎஸ் படம் பண்ணுறாங்க. என் ஏஜிஎஸ் நிறுவனமும் இல்லை ஏஜிஎஸ் தயாரிப்பு நிறுவனத்துலேருந்து அஃபிஷியலாக லெட்டர் கொடுத்துருக்காங்களா, இல்லை அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்களா நாங்கள் வந்து இந்த திரைப்படத்துக்காக இவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்கோம்? ஒன்றுமே கிடையாது. இவருடைய ரிலேட்டிவோ இல்லை இவருக்கு சாதகமானவங்களோ யாரோ படம் எடுத்தால் மட்டும்தான் இந்த சம்பளம் வருது. மற்றபடி எந்த டைம்லையும் இங்கே சம்பளம் வர்றதே கிடையாது. ஏன் இவ்வளோ பேசுங்க? பீஸ்ட் திரைப்படத்துக்கு பேச வேண்டியது தானே. பீஸ்ட் திரைப்படத்துக்காக சன் நிறுவனம் நூறு கோடி ரூபாய் கொடுத்துள்ளதுன்னு எங்கே பேச சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அந்த படத்துக்கு மட்டும் ஏன் யாருமே பேசலை?
சன் நிறுவனம் தான் சார் எடுத்தாங்க பீஸ்ட் திரைப்படம். சன் நிறுவனத்தில் எவ்வளோ சம்பளம் வாங்கினா யாராச்சும் ஒருத்தர் பேசுனாங்க திருப்பி வீடியோவில். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இவர் சம்மந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனமோ இல்லை இவர் நெருக்கமான தயாரிப்பு நிறுவனமோ வரும்போது மட்டும் தான் சம்பளம் எழும். மற்ற ப்ரொடக்ஷனுக்கு ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரிக்கும் போதோ, சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் போதோ, லைக்கா தயாரிக்கும் போது படங்கள் வருதா இவரை பற்றி வர்றதே கிடையாது. அப்போ அப்போ எது உண்மை நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அதை நம்ம நேரில் பார்க்கவும் இல்லை, நம்ம வந்து அதை ஆணித்தனமாக அழுத்தியும் சொல்ல முடியாது. ஆனால் என்னை பொறுத்தவரை தென்னிந்தியாவில் இந்தியாவிலேயே அதிக சம்பளம் இப்போதைக்கு ரஜினிகாந்துக்கு தான் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி வந்து உண் இருப்பது உண்மைதான். அதாவது இவரோட ஒரு அதிக சம்பளம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போதைக்கு தயாரிப்பாளர்கள் படம் நடித்து கொடுத்துட்டு தயாரிப்பு நிறுவனம் மூலமாக வாங்குற தொகையில் அதிக சம்பளம் வாங்குற திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். இது உண்மையாக சொல்லலாம். ஏன்னா இப்போ ஷாருக் கான் ஆகட்டும், ஒரு சல்மான் ஆகட்டும், அவங்க எல்லாருமே சொந்த பேனரில் படம் நடிச்சுட்டு அவங்களே ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களே எடுத்துக்கிறாங்க. பட் இவர் வந்து தயாரிப்பு நிறுவனத்தில் தான் படம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்போ தயாரிப்பு நிறுவனங்கள் மூலமாக நடிக்கிற நடிகர்களில் அதிக சம்பளம் வாங்குபவர் ரஜினிகாந்த் தான்.
Very good sir. Tamil cinema இதுவரை ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்த படங்கள் எதுவும் இல்லை. முதல் முதலாக வேட்டையனோ அல்லது கூலி திரைப்படம் தான் ஆயிரம் கோடியை தொடும் அப்படின்னு சொல்றார்களே, உண்மையில் அது சாத்தியமா?
சார் எப் ஒன்றும் இல்லை சார். இப்போ ஜெயிலர் திரைப்படம் எடுத்துங்க, அது வந்து திரையரங்க வாயிலாக மட்டும், not for television ஓடிடிலாம் நான் சொல்லலை, ரீமேக்கு ஆடியோ ரைட்ஸ் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. திரையரங்க வாயிலாக மட்டும், அதாவது படத்தை ரிலீஸ் பண்ண தேட்டர் மூலமாக வந்த கலெக்ஷன் மட்டுமே கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலே அதை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. சரிங்களா? திரையரங்கம் மூலியமாகவே வந்த வருவாயே எழுநூறு கோடி ரூபாய்க்கு மேலேன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். Television rights television rights okay, அது அவங்க சொந்த தயாரிப்புனா அவங்க டிவிலேயே போட்டுக்கிட்டாங்க. நீங்கள் வெளியில் விற்றா கூட ஒரு கணிசமான தொகையை போட்டுக்கலாம். ஓடிடி ரைட்ஸ் இன்று வரை அமேசான் பிரைமில் இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து வாங்கிய ஒரே திரைப்படம் ஜெயிலர் திரைப்படம் தான். அதாவது ட்ரிபிள் டிஜிட்டில் அமௌண்ட்டில் வாங்கின ஒரே படம் ஜெயிலர் திரைப்படம் மட்டும்தான். எந்த இந்தியாவில் இருக்கிற எந்த படத்தையுமே ட்ரிபிள் டிஜிட் கோடி கொடுத்து அவங்க படத்தை வாங்கினதா சரித்திரமே கிடையாது. இந்த ஒரு திரைப்படத்தை மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பெருமையாக சொல்லலாம், தப்பு கிடையாது. அது அப்போ அவன் சம்பாதிதான் அவன் எடுத்துகிட்டு போகிறான்ப்பா, நீ என்னப்பா பெருமையாக பேசுகிற அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. இதே தான் நீங்கள் எல்லா நடிகர்களும் சொன்னோம்ல, ஒரு நடிகர்களுக்கு சாதகமாகவோ ஒரு நடிகர்களுக்கு பாதகமாகவோ சொல்லக்கூடாது இல்லை. அதுவும் ஒரு விஷயம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. இதை ஏன் ஆயிரம் கோடி சாத்தியம்னா, ஜெயிலர் திரைப்படமே ஒரு எழுநூறுலேருந்து ஒரு எழுநூற்றம்பது கோடி ரூபாய் வரை திரையரங்கு வாயிலாக வசூல் பண்ணும்போது, இதுக்கு முன்னாடி பெரிய ஹிட்டு கொடுத்தவர் யார்? ஞானவேல் அவர்கள், ஜெய் பீம்ன்ற ஒரு திரைப்படம் மூலமாக அவர் அந்த மாதிரி ஹிட்டு கொடுத்த பிறகு ஜெயிலர் திரைப்படமே திரையரங்க வாயிலாக எழுநூறுலேருந்து எழுநூற்றம்பது கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ள அந்த தருணத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஜெய் ஜெய்பீம் ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தவர்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாநகரம், கைதி, மாஸ்டரு, விக்ரம், சமீபத்தில் லியோ, இந்த மாதிரி படங்கள்லாம் பெரிய வசூல் ரீதியாக வெற்றி கொடுத்த ஒரு இயக்குனர். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ஒரு உதாரணத்தை சொல்கிறாங்க, ஒரு டீமில் ஒரு பெரிய சாம்பியன் இருக்காருப்பா, அந்த சாம்பியனை நம்பி வந்து டீம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதே டீமில் இன்னொரு சாம்பியனும் வந்து சேர்ந்தாருன்னா எப்படி இருக்கும், அடிச்சிக்கவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இங்கே ஒரு வெற்றி பெற்ற இயக்குனர், மிகப்பெரிய வசூல் சாதனை புரிஞ்ச ஒரு நடிகர், இந்த ரெண்டும் சேரும்போது என்ன ஆகும்னா அதனுடைய இது வந்து இன்னொரு பத்து பர்சன்ட் எகுறும் கலெக்ஷன். அது இப்படி தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர படம் வருவதற்கு முன்னாடியே மசாலா வடையோ மெது வடையோ கீரை வடையோ சொல்கிற ஆள் நம்ம கிடையாது. வாய்ப்புகள் இருக்குது அப்படி தான் நம்ம சொல்லலாம். மற்றவங்க மாதிரி உட்காந்து படம் வரும், அதாவது வலைக்குள்ளே இருக்கிற மீன் என்னன்னே தெரியாமல் அதனுடைய பல்லு பல கோடி போகும், அதனுடைய கண்ணு வந்து மெடிசனு பல லட்சங்கள் போகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு படத்தில் கவுண்டமணி காமெடி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறது இல்லை. ஒரு ப்ராடக்ட் வெளியில் வந்ததுக்கு பிறகு தான் நம்ம நினைக்க முடியும், இப்போதைய கணிக்க தான் முடியும். இந்த ரெண்டு படமும் ஆயிரம் கோடி தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.